Arumugam Aarumugam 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 ஆறுமுகம் என்று கூறி ஆறுமுகம் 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 என்று கூறி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூழும் அதியாக பலமே துணையது என்று நானும் ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூழும் அதியாக பலமே துணையது என்று நாளும் ஏறுமயில் வாகனதுதா சரவணாகனது ஈசயனமான முதல் என்று மூடும் ஏறுமயில் வாகனதுதா சரவணாயனது ஈசயனமான முதல் ஏறு மோதும் ஏஜகவிஜாகுலம் இதேதனவினாவே உனையேவர் புகழ்பார் மறையும் என் சொல்லாதோ. ஏஜகவியாகுலம் இதேதனவினாவே உனையேவர் புகழ்பார் மறையும் என் சொல்லாதோ. நீருபது மாலை பொருள் நீயவ வேலவனே நீலமயில் வாக உமை வந்த வேலே. நீருபது மாலை பொருமே நீயவ வேலவனே நீலமயில் வாக உமை கண்ட வேலே. ஈசகள் தமோதனது வீடினையெல்லாம் அடிய வீடுகளில் வேவிதும் அதங்கள் வேலா. ஈசகள் தமோதனது வீடினையெல்லாம் அடிய வீடுகளில் வேவிதும் அதங்கள் வேலா. சீறி வரும் மாற உணநாவி உணமான முக தேவ துணை வாசிகள் அந்த கூறும். சீறி வரும் மாற உணநாவி உணமான முக தேவ துணை வாசிகரி அந்த கூறும். சேரும் அழகா பழனிவாழ் குமரனே பிரமதேவ பரதா முருகா சந்திதாயோ.
சேருமழகா பழனிவாழ் குமரனே, பிரமதேவ பரதா முருகா சம்பிரதாயோ. ஏழைகள் வியாகுல விதேதன வினாவு உனையேவர் புகழ்தா மறையும் என் சொல்லாதோ பழனிவாழ் குமரனே. ஏ.